அந்த ஆளுக்கு என்ன டென்ஷனோ தெரியல, எங்கேயோ போய் பூஜை புனஸ்காரம் பண்ணியிருப்பார், சரியாக தட்சணை கொடுத்துருக்க மாட்டாங்க, எம்டியா வந்திருப்பார் போல் இருக்கு, என் மேலே பாஞ்சிட்டார். நானும் அப்போ சென்னைக்கு போகிற அவசரத்தில் சரின்னு கிளம்பிட்டேன். இப்போ மறுபடியும் ஒரு முயற்சி எடுத்து நானே தேசிகாச்சாரியா போய் பார்த்தா ஒருவேளை என் பேச்சை நம்பினாலும் நம்பலாம். ஆனால் மறுபடியும் என் பேச்சை நம்பலைன்னா அப்புறம் காலத்துக்கும் கோதையை பற்றின உண்மையை அவர்கிட்ட சொல்ல முடியாமல் போயிடும். அதனால தான் உன்னை நம்பி வந்திருக்கேன். நீ தேசிகாச்சாரியா கிட்ட போய் இல்லாத ஒரு விஷயத்த போய் இட்டு கட்டி நீ சொல்ல போகிறது இல்லையே. சென்னையில் தேசிகாச்சாரி ஆம்படியா விஜயாவையும் ராகவரங்கநாயகி பொண்ணு கோதையும் ஒன்றா சேர்த்து உன் கண்ணால் பார்த்தியோன்னோ அந்த உண்மையை மட்டும் சொன்னால் போகிறோம். மற்றதெல்லாம் அந்த தேசிகாச்சாரியா பார்த்துப்பாரு. நீ எதுக்கு யோசிக்கிற எனக்கு புரியாது நரசிம்மா. எனக்கு இந்த உதவியை செய்கிறதுனால உனக்கு என்ன பலன்னு யோசிக்கிற. நீ அப்படி யோசிக்கிறது ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா இது வியாபார வர்த்தக யுகம். காசுக்கு தோசை, தோசைக்கு காசு. சுருக்கமாக சொன்னால் கையில் காசு வாயில தோசை. அதனால் நான் உனக்கு பதிலுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னா எனக்கு தெரிஞ்ச அமெரிக்க வரன் ஒன்று இருக்கு, அற்புதமான ஜாதகம். அந்த பையனை உன் பொண்ணுக்கு மாப்பிள்ளையாக்கி வைக்கிறேன். என்ன டீலிங் ஓகேவா?
சரி கோவிந்தா, உன் டீலுக்கு நான் சம்மதிக்கிறேன்.
வெரி குட் நரசிம்மா, நீ பொழைக்க தெரிஞ்ச ஆளு. நீ மட்டும் தேசிகாச்சாரியை பார்த்து பேசிட்ட அப்புறம் கோதையோட ஆட்டம் காலி.
மைதிலி, கஞ்சி கொண்டு வந்திருக்கேன், சாப்பிடுமா.
எனக்கு வேண்டாம்மா, விடுங்கோ.
சின்ன குழந்தை மாதிரி அடம் பிடிக்காத மைத்திலி, வயித்தை இப்படி காயப்படலாமா?
எனக்கு பசிக்கல மாமி, தொந்தரவு பண்ணாதீங்கோ.
ம், இப்படிலாம் சொன்னா கேட்க மாட்டேன். பெருந்தேவி, அவ கையை ரெண்டையும் பிடிச்சுக்கங்க, நான் குழந்தைக்கு ஊட்டுறது மாதிரி ஊட்டி விடுறேன்.
ஐயோ அம்மா, ஒருவேளை சாப்பிடலன்னா உயிர் போயிடாது. நான் சொல்றதை கேளுங்க.
ஐயோ, சொல்றத கேளுமா.
வேண்டாம், நீங்க விடுங்க. வேண்டாம், நீங்க எடுத்துட்டு போங்க, விடுங்க.
இப்படியே இருந்தா
என்ன மக்களை இங்க?
நேத்து ராத்திரில இருந்தே ஒன்னும் சாப்பிடல, இப்படியே இருந்தா உடம்பு என்னத்துக்காகும்? அதான் கொஞ்சம் கஞ்சியா கரைச்சு கொண்டு வந்தா சாப்பிட மாட்டேங்கிறா. நீங்களாவது கொஞ்சம் சொல்லுங்களேன்.
மைதிலி, என்னம்மா இது? இப்போ நீ பட்னி கிடக்கிறதுனால கண்ணன் இருக்கிற இடம் உனக்கு தெரிஞ்சிட போகிறதா? சொவத்தை வச்சு தானம்மா சித்திரம். புடிவாதம் பிடிக்காம கஞ்சியை முதல்ல சாப்பிடு.
இல்ல மாமா, கண்ணனுக்கும் இவருக்கும் என்ன இருக்குமோன்னு நினைக்கும் போது என் மனசு கிடந்து தவிக்கிறது. எனக்கு எதுவுமே சாப்பிட பிடிக்கல.
அவளுக்கு ஒன்றும் ஆயிருக்காது மைத்திலி, நன்னா இருப்பா. ஏதோ நம்ம போறாத காலம் நம்மளை எல்லாம் இப்படி பிடிச்ச ஆட்டுறது.
இல்ல மாமி, கண்ணன் ஃபோன் பண்ணி அவன் இருக்கிற இடத்த சொன்னா. ஆனா வாசு போய் அங்க பார்த்தப்போ கண்ணன் அங்க இல்லையே, அதுக்கு என்ன அர்த்தம்?
ரெண்டு அர்த்தம் தான் இருக்கணும். ஒன்று, கண்ணை உங்ககிட்ட பொய் அட்ரஸ் கொடுத்துருக்கணும்.
இல்ல மாமா, நீ இருக்கிற இடத்த சொல்லலைன்னா நான் செத்து போயிடுவேன்னு அவனை மிரட்டினேன். அதுக்கப்புறம் தான் அவன் இருக்கிற இடத்த சொன்னான். நிச்சயமா கண்ணன் போய் சொல்லியிருக்க மாட்டான்.
அப்போது வாசு அந்த இடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடியே கண்ணை அந்த இடத்த மாற்றிருக்கணும்.
எதுக்கு இடத்த மாத்தணும்?
அது கண்ணன் இருக்கிற இடம் போலீஸுக்கு தெரிஞ்சு அவள் அவனை பிடிக்கிறதுக்காக அங்கே போயிருப்பா. அவள் அப்படி வராங்கிறது தெரிஞ்சதும் உடனே கண்ணன் அந்த இடத்த விட்டு தப்பிச்சு போயிருப்பான்.
கண்ணா இருக்கிற இடம் போலீஸ்க்கு எப்படி தெரிஞ்சிருக்கும்?
கண்ணனும் மைத்திலியும் தான் அதை போலீஸுக்கு சொல்லியிருக்கா.
என்ன மாமா குழப்பறே?
குழப்பல மைத்திலி, போலீஸுக்கு எப்படி கண்ணன் இருக்கிற இடம் தெரிஞ்சதுங்கிறத தான் சொல்கிறேன். தான் இருக்கிற இடத்த கண்ணன் உனக்கு ஃபோன் பண்ணி தானே சொன்னான். நீயும் உடனே அதை வாசுவுக்கு ஃபோன் பண்ணி தானே சொன்ன.
ஆமா.
தலைமறைவாக இருக்கிற கண்ணா எப்படியும் உன்னை காண்டாக்ட் பண்ணுவான்னு போலீஸுக்கு தெரியாதா என்ன? அதனால் அவ மொத காரியமாக இந்த ஆற்றுக்கு வர்ற ஃபோனையும் இங்கேருந்து பேசுகிற ஃபோனையும் ஒட்டு கேட்க ஆரம்பிச்சிருப்பா. அதனால் அவளுக்கு கண்ணன் இருக்கிற இடம் தெரிஞ்சிருக்கும்.
அது எப்படின்னா உங்களுக்கு தெரியும்?
தினம் பேப்பரில் இதுதானே போட்டுன்னு இருக்கான். முக்கால்வாசி குத்தவாளிகள் இப்படி ஃபோனில் பேசுறதுனால தான் போலீஸுக்கிட்ட மாட்டிக்கிறா
அப்போ கண்ணன் போலீஸ்ல மாட்டின்னு இருப்பாங்கிறேளா?
அப்படின்னு சொல்ல முடியாது. அவன் அப்படி மாட்டியிருந்தான்னா இத்தனை நேரம் அந்த விஷயம் நமக்கு தெரிஞ்சிருக்கணுமே.
எனக்கு ஒண்ணுமே புரியல மாமா. நிதானமா யோசிச்சா தெளிவு பிறக்கும்னு சொல்லுவா. ஆனா எனக்கு யோசிக்க யோசிக்க குழப்பம்தான் ஜாஸ்தியாருது.
நீ யோசிக்காதம்மா, பகவான் மேல பாரத்தை போட்டுட்டு நீ நிம்மதியா இரு.
அது எப்படிம்மா முடியும்? கண்ணுக்கு கண்ணா வளர்த்த புள்ள, இவன் தான் நமக்கு ஒரே ஆதரவுன்னு நினைச்சுட்டு வளர்த்த புள்ள, இன்னைக்கு போலீஸ்க்கு பயந்து ஒளிஞ்சு மறைஞ்சு திரியறத நினைச்சு என்னால எப்படிம்மா கவலைப்படாம இருக்க முடியும்?
மைதிலி, உனக்கு யோசிச்சா குழப்பம் உண்டாருது, ஆனால் எனக்கு தெளிவு ஏற்படுறது. ரங்கநாதன் தான் தான் அப்பான்னு கண்ணனுக்கு தெரிஞ்ச உடனே அவரை பார்க்கறதுக்கு போயிருக்கான். அந்த நேரம் பார்த்து யாரோ ரங்கநாதனை கடத்தியிருக்கா. பழி கண்ணன் மேலே விழுந்துடுத்து. அவன் பயந்து தலைமறைவா திரியிறான். இதுதான் நடந்திருக்கும். மைதிலி, சீக்கிரமாக இந்த குழப்பமெல்லாம் தீர்ந்து உன் ஆத்துக்காரரும் கண்ணனும் பத்திரமா திரும்பி வந்துடுவா. இந்த பாரு, இனிமே நடக்கிறதாவது நல்லதாக நடக்கட்டும்னு நீ பெருமாளை வேண்டிக்கோ. இந்த பாரு, நம்ம பிரயத்தனம் பலிக்காமல் போனாலும் போகலாம், ஆனால் பிரார்த்தனை கண்டிப்பாக பலிக்கும் மைதிலி.
பிரவிஷ்டோஸ்மி ஹிவேதவக்திரம் தாட்சாயினி நமோஸ்துதே. விஷ்யே யத்ர வைதேகி சத்யசாசீவரஸ்தவ கமிஷ்யே யத்ர வைதேகி சத்யசாசீத் வரஸ்தவா சத்யசாயி வரஸ்தவா.
சேவிச்சுக்கிறேன் மாமா.
வா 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 உட்காரு. ஜாதகம் கொண்டு வந்திருக்கியா?
ஜாதகமா?
ஆமாம், நீ எப்போ வந்தாலும் ஜாதக பொருத்தம் பார்க்கத்தானே வருவே, வேற எந்த காரியத்துக்கும் வரமாட்டியா? அதுதான் கேட்டேன்.
என்ன
என்ன விஜயா அப்படி பார்க்குற? மன்னார்குடி நரசிம்மனை தெரியலையா?
தெரியறதுன்னா தெரியாம என்ன?
ஆ
வாங்கோ, எப்படி இருக்கே?
ஆ நல்லா இருக்கேன் மாமா.
ஆ
இப்போ நான் ஜாதகம் பார்க்க வரல, உப்புளியப்பனையும் சேவிச்சுட்டு அப்படியே உங்களையும் பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன்.
சரி. ஓ அப்படியா?
ஆமாம் மாமா, ராஜபாண்டி அண்ணன் எப்படி இருக்காரு?
ம் இருக்கான்.
ராஜபாண்டி அண்ணன் பையனுக்கு மன்னார்குடி ராஜங்காடு மிராசுதார் பொண்ணை பார்த்தாலே அது முடிஞ்சுருத்தா? முகூர்த்த தேதியெல்லாம் குறிச்சாச்சா?
ஆஹா இல்லை நரசிம்மா, அது இப்போதைக்கு முடியாத போல் இருக்கு.
என்னாச்சு? ஆ, ஒரு நாள் ராஜபாண்டி அண்ணனை மன்னார்குடியில் பார்த்தேன். உங்க குடும்பத்தோட சம்பந்தம் வச்சுக்கிற தகுதி எங்களுக்கு இல்லை அப்படின்னு அந்த பொண்ணே சொன்னதா அவர் சொன்னார். இருந்தாலும் எப்படியாவது இந்த சம்பந்தத்தை பேசி முடிச்சிருங்க, இந்த மாதிரி சம்பந்தம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்னு ராஜபாண்டி அண்ணனுக்கு அட்வைஸ் பண்ணேன். ஏன்னா அந்த பொண்ணை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். என் பொண்ணு கூட தான் அவள் ப்ளஸ் டூ வரைக்கும் படித்தா. ரொம்ப நல்ல பொண்ணு. இருந்தாலும் இந்த வரன் தள்ளிக்கிட்டே போகிறத என்னால் நம்பவே முடியல.
ம் நீ நம்மளே சொல்கிற பாரு, அதான் உண்மை.
என்ன சொல்றேன்?
முழு கதையை உனக்கு சுருக்கமாக சொல்கிறேன், அப்போ தான் புரியும். இந்த ஊரில் புவனான்னு ஒரு பொண்ணு இருக்கா. அவளுக்கு கொஞ்சம் மூளை கோளாறு. இந்த குமரனை கல்யாணம் பண்ணி கொடுங்கிற வெறியில் அவள் தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு போயிட்டா. அவள் உயிரை காப்பாற்றணுங்கிற எண்ணத்தில் உன்னையே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு குமரன் அவளுக்கு வாக்கு கொடுத்துட்டான். இது ராஜபாண்டிக்கு தெரியாது. அவன் பாட்டு மன்னாருடைய பொண்ணை பார்த்து குமரனுக்கு நிச்சயம் பண்ண இருந்தான். இப்போ குமரனுக்கு தர்ம சங்கடம். புவனா கொடுத்த வாக்கை காப்பாத்துறதா இல்லை அப்பா தனக்கு பார்த்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதான்னு. கடைசியில் கொடுத்த வாக்கை காப்பாத்துறதா நல்லதுன்னு குமரனுக்கு பட்டுது. நேராக மன்னார்குடி போனான். அந்த கௌரியை பார்த்தான். ஏம்மா என்ன பிடிக்கலே நீ சொல்லிடு அப்படின்னு அவள்கிட்ட சொல்லியிருக்கான். இன்னொரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்க வேண்டாமேங்கிற நல்ல எண்ணத்தில் அந்த பொண்ணும் அதுக்கு சம்மதிச்சிட்டா.
என்ன சொல்றேன்? இவ்வளோ குழப்பம் நடந்திருக்கா?
ம், இன்னும் நிறைய இருக்கே, முடியல. இதுக்கு நடுவில் குமரன் வாக்கு கொடுத்தானே அந்த பொண்ணு புவனா, அவளுக்கு கல்யாணமே பண்ணக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லிட்டார். பாவம் குமரன் அரசன் நம்பி புருஷனை கைவிட்ட கதையே ஆயிடுத்து அவனுக்கு.
ஏன் அப்படி ஆகணும்? திரும்பவும் மன்னார்குடி சம்பந்தத்தை பேசி முடிக்க முயற்சி பண்ணலாமே.
ஆ ஆ ஆ பண்ணலாம் தான், எங்களுக்கும் அந்த எண்ணம் தோணுத்து. ஆனால் பூனைக்கு யார் மணி கட்டுறது? கடைசியில் கோதை அந்த புண்ணியத்தை கட்டிண்டா.
கோதையா?
கோதை சென்னையில் இருக்கா, ரொம்ப நல்ல பொண்ணு, இங்கே அடிக்கடி வந்துட்டு போவா. நான் மன்னார்குடி போகிறதா இருந்தேன் ராஜபாண்டிக்காக. வேண்டாம் மாமா நான் போகிறேன்னு சொல்லிட்டு அவள் மன்னார்குடிக்கு போய் அந்த பொண்ணை பார்த்து பேசிட்டு வந்திருக்கா. அந்த பொண்ணு நேரம் அங்கேருந்து புறப்பட்டு வந்து புவனாவை பார்த்துருக்கா. புவனாவை பார்க்க வந்த நேரத்தில் கமலா அவர்கிட்ட எல்லாத்தையும் சொல்லியிருக்கா, புவனாவுக்கு கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்கார், அதனால் என் பொண்ணுக்கு என்னானாலும் பரவாயில்ல, நீ இந்த பையனை விட்டுறாத, இது நல்ல இடம், கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு எடுத்து சொல்லியிருக்கா. அவள் வாயை திறந்து சம்மதம்னு சொல்லாட்டாலும் கூட அப்படித்தான் தெரியுது நேக்குன்னு கமலா என்கிட்ட சொன்னான்.
ஆ, நீங்க சொல்றத பார்த்தா எனக்கு என்னவோ இந்த சம்பந்தம் தகஞ்சோடும் தான் தோன்றது. நீங்களே சட்டு புட்டுன்னு பேசி முடிச்சிருங்க மாமா. மாமி, நீங்க என்ன சொல்றேன்?
ஆ ஆ ஆ ஆமா ஆமா.
அப்புறம் என்ன மாமா, நீங்களே பேசி முடிச்சிருங்கோ.
நான் எப்படி பேச முடியும்? இது ராஜபாண்டி குடும்பத்துக்கும் மன்னார்குடிக்காரங்களுக்கும் உள்ள ஒரு சம்பந்தம். அவன் தான் போய் அவளை பார்த்து பேசணும். நான் சொல்லியாச்சு ராஜபாண்டிட்ட, நீ மன்னார்குடிக்கு போ, அவளை பார்த்து பேசுன்னு. அவன் மாட்டேங்கிறான், நான் போக மாட்டேன் அப்படிங்கிறான். அது மட்டும் இல்லை, என்னையும் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கான் அவன்.
சரி, அவ்வளோதானே, நீங்க கவலையை விடுங்கோ. அந்த குடும்பத்தை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும்.
ம்,
நானே போய் பேசி இந்த கல்யாணத்தை முடிச்சுடுறேன்.
பண்ணிருப்பா.
உனக்கு கோடி புண்ணியம் உண்டு. ரொம்ப நல்ல காரியம். ஊராம் பிள்ளையை ஊட்டி வளர்த்தா தம்புள்ள தானே வளரும்பா இல்லையா? இந்த பொண்ணு கல்யாணத்துக்கு நீ ஏற்பாடு பண்ணேன்னா உன் பொண்ணு கல்யாணம் தானா நடக்கும்.
எல்லாம் உங்க ஆசீர்வாதம் மாமா. அது அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், இப்ப நான் வந்ததே அதை பத்தி பேசத்தான்.
சொல்லு.
கோவிந்தன்னு ஒருத்தன் உங்களை பார்க்க வந்தானா?
ஆமா, அவன் வந்தான்,
அவன் உங்ககிட்ட என்ன சொன்னான்?
ஏதோ தத்து பத்துன்னு பேசினான். அவனை கண்டாலே எனக்கு பிடிக்கல. அவன் நல்லவன் இல்லைன்னு அவன் முகத்திலே தெரிஞ்சுது.
நான் எதுக்கு கேட்குறேன்னா,
சரி விடு விடு நரசிம்மா, ஒரு நல்ல காரியத்தை பற்றி பேசின்னு இருக்கோம், கல்யாண விஷயமா. இப்போ எதுக்கு அவனை பற்றி பேசிண்டு? நான் கோவப்படக்கூடாது, பொறுமையாக இருக்கணும்னு நினைக்கிறவன் தான். சாதாரண யார்ட்டையும் கோவப்பட்டு எனக்கு பழக்கமும் கிடையாது. ஆனால் அன்றைக்கி அவன் பேசின விதத்தில் எனக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுத்து. ஆற்று பக்கம் வரக்கூடாது அது இதுன்னு கண்ணா பின்னான்னு திட்டி அனுப்பிட்டேன்.
நீங்க சொன்னதுல தப்பே இல்லை மாமா. அவன் நல்லவனே கிடையாது. எந்த பழி பாவத்துக்கும் அஞ்ச மாட்டான். வாயை திறந்தா பொய்யை தவிர வேற எதுவுமே வராது.
நாராயணா,
இத்தனைக்கும் அவன் என் சொந்தக்காரன் தான். இருந்தாலும் என் பொண்ணு வாழ்க்கையை சீரழிக்க பார்த்தானே. அவன் திரும்பவும் இங்க வந்தா கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளுங்கோ, அதை சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன்.
அப்புறம் இப்போ நீ நேராக மன்னார்குடி தானே போகிற?
ஆமா.
இரு, அங்கே அந்த ஒத்த திரு ராமசாமி ஐயங்கார் ஜாதகம் கொடுத்துருந்தார், கணிச்சு கொடுக்கணும்னு. அதை நான் கொண்டு வரேன், நீ கையோடு கொண்டு போய் கொடுத்துரு.
சரி மாமா.
இல்லைன்னா இதுக்கு ஒரு தடவை நான் மன்னார்குடி போகணும்.
நல்ல வேளை என்னை காப்பாத்திட்டேன். உங்களுக்கு கோடி புண்ணியம்.
என்ன சொல்றேன்?
என்னையும் கோதையும் சென்னையில வச்சு பார்த்தேல, அந்த விஷயத்த மாமா கிட்ட சொல்லாம இருந்தால அதுக்குதான்.
எப்படி மாமி நான் சொல்லுவேன்? கழுத்து அறுத்து போட்டாலும் சொல்ல மாட்டேன். கோதைக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கனே, அதை மீறுவேனா?
அந்த கடங்கார கோவிந்த எல்லா விஷயத்தையும் மாமா கிட்ட சொல்லிட்டான். நல்ல வேளை அவர் எதுவுமே நம்பல.
இப்ப கூட மாமா கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லுன்னு சொல்லிதான் அனுப்பிச்சான். நான் சொல்லுவேனா?
ஜாதகம் எங்கே வச்சேன்னு மறந்துட்டேன்.
மாமா மாமா
இப்பெல்லாம் அடிக்கடி. இந்தா.
கொடுங்க மாமா. அப்போ நான் புறப்புறேன் மாமி.
ஆ வாங்கு.
வரேன் மாமா,
ஆ
நான் கிளம்புறேன்.
ஆ அந்த ஜாதகத்தை நீ உடனே கொடுத்துரு.
ம்
ஏன்னா மூணு நாளாக வல்லே வல்லேன்னு யார் யார்ட்டெல்லாம் சொல்லி அனுப்பிட்டு இருக்கார்.
ஆ ஆ.
அதான்.
நாராயணா.